இப்போ நம்ம வந்து பூந்தி மிச்சர் செஞ்சுருக்குறோம். இது நம்ம வீட்டிலேயே நம்ம கடையில் வாங்குற மாதிரி நம்ம வீட்டிலேயே நல்லா செஞ்சுக்கலாம். இது எப்படி செய்கிறதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப நல்லா வீட்டில் செஞ்ச ஸ்நாக்ஸ். இது வந்து நம்ம இது ஈஸியாக செஞ்சிடலாம். இது நல்லா நம்ம கடையில் வாங்குற மாதிரி நல்லா முத்து முத்தாக நல்லா நம்மளுக்கு வந்து கிறிஸ்பியாக நல்லா கிடச்சிருக்கு. இப்போ நம்ம இந்த மாதிரி எல்லாம் செஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு மிக்ஸ் பண்ண வேண்டியதான். இது எப்படி செய்கிறதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். முதல்ல வந்து நம்ம வந்து ரெண்டு கரண்டி வந்து இட்லி மாவு, புளிக்காத இட்லி மாவு எடுத்துக்கலாம். நம்ம வந்து அரிசி மாவு சேர்க்க போகிறதில்ல. இட்லி மாவு மட்டும் ரெண்டு கரண்டி புளிக்காத மாவு எடுத்துக்கிட்டு அதுக்கு வந்து ஒரு ரெண்டு கப்பு கடலை மாவு, நம்ம ரெண்டு கரண்டி புளிக்காத இட்லி மாவுன்னா ரெண்டு கப்பு கடலை மாவு நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், நம்ம இப்போ கம்மியாக சேர்த்துட்டா கூட லாஸ்ட்டாக கூட கொஞ்சம் தூவி விட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம உப்பு சேர்த்துட்டு இது எல்லாம் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம தண்ணி விட்டுட்டு நல்லா நம்ம தோசை மாவு பதத்துக்கு கொஞ்சம் நம்ம கரைச்சி வச்சுக்கலாம். ரொம்ப தண்ணியாட்டம் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் கொஞ்சம் கரெக்டாக நம்ம அந்த பூந்தி மிச்சர் இதில் ஊற்றுறதுல வந்து நம்ம அந்த மாவு ஊற்றுனோம்னா நம்மளுக்கு வந்து முத்து முத்தாக நல்லா உழுகணும். அந்த அளவுக்கு அந்த பதத்தில் நம்ம வந்து நம்மளாம் கரைச்சி வச்சுக்கலாம். நம்ம இந்த மாதிரி நல்லா மாவை கரைச்சி ரெடி பண்ணிக்கிட்டு நம்ம வந்து அடுப்பில் வந்து நம்ம வந்து முறுக்கு சுடுறதுக்கு வந்து சட்டியை வச்சுட்டு அதுக்கு நம்ம தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டு நம்ம வந்து இந்த மாதிரி பூந்தி மிச்சர் தேய்க்கிற இதே இருக்குது. நம்ம இது அந்த சலடையில் வந்து நம்ம மாவு விட்டோம்னா அது அப்படியே முத்து முத்தாக நம்மளுக்கு வந்து மாவுக்கு உள்ளே உழுகும். அது இல்லாமல் நம்ம வந்து லைட்டாக அப்படியே கரண்டியில் நம்ம தேய்ச்சி விட்டுட்டோம்னா நல்லா உதிர்ந்து வரும். நம்ம நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி மாவை எடுத்து ஒரு ரெண்டு கரண்டி ஊற்றி இப்படி நம்ம தேய்ச்சி விட்டோம்னா நல்லா முத்து முத்தாக நல்லா நம்மளுக்கு உதிர்ந்து வரும். இதுதான் நம்ம மாவை கரைக்கிற பக்குவம்.
நல்லா நம்ம இப்போ உதுத்து விட்டு நல்லா ஒரே மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நல்லா சேப்பாக வருது. இந்த மாதிரி நம்ம உதுத்து போட்டுட்டு நம்ம கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம வந்து கொஞ்சம் லைட்டாக செவந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் அப்படியே க அரிகரண்டியில் வந்து நம்ம கொஞ்சம் அப்படியே கலந்து விட்டோம்னா இந்த மாதிரி நம்மளுக்கு நல்லா மொறு மொறுன்னு செவந்து வந்துடும். இதுக்கப்புறம் இந்த இந்த மாதிரி டைமில் வந்து நம்ம வந்து அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கணும். நல்லா இந்த மாதிரி செவந்து எடுத்தோம்னா தான் நம்மளுக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். இதே மாதிரி நம்ம எல்லா மாவுகளையும் இந்த மாதிரி பூந்தி மிச்சராக தேய்ச்சிட்டு நம்ம பொரித்து எடுத்துக்க வேண்டியதான். இதுதான் மாவு கரெக்டான பக்குவம். நம்மளுக்கு நல்லா முத்து முத்தாக நல்லா வந்து நல்லா ரவுண்ட் ரவுண்டாக நல்லா வந்திருக்கு. நம்ம இந்த க அடுப்பு எடுக்கிறப்ப மட்டும் கொஞ்சம் அடுப்பை தீயை சிம்மில் வச்சுக்கணும். நம்ம நல்லா த நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம எண்ணெய் நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். நம்ம எல்லா மாவையும் இதே மாதிரி மிக்சராக தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறம் நம்ம லாஸ்ட்டாக ஒரு தாளிப்பு ஒன்று இருக்குது. இது அப்படியே சா நம்ம சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் த தாளித்து சாப்பிட்டோம்னா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம எல்லா மிச்சரையும் தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து இதுக்கு வந்து கருவேப்பிலை, கொஞ்சம் நிலக்கடலை பருப்பு, நம்ம இதுக்கு மேலே வந்து இன்னும் கொஞ்சம் வாசனை வேணும்னா பூண்டு இதெல்லாம் கூட தட்டி சேர்த்துக்கலாம். நம்ம வந்து நிலக்கடலை பருப்பு வந்து ஏற்கனவே வறுத்த நிலக்கடலை பருப்பு எண்ணெயில் போட்டு கொஞ்சம் ஃப்ரை ஆனோடனே நம்ம எடுத்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம சே சேர்த்துக்கிறப்ப கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நம்ம கருவேப்பிலையும் இதே மாதிரி எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். இது பார்க்குறதுக்கு நம்மளுக்கு கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. அதே சமயம் கருவேப்பிலையோடு நம்ம அந்த மிச்சர் சாப்பிட்றப்ப வந்து கடலைப்பருப்பு கருவேப்பிலையோடு சாப்பிட்றப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு அருமையான பூந்தி மிச்சர் நம்ம கடையில்.